வணக்கம். இன்று முதல் நாம் திருக்குறளின் எட்டாவது அதிகாரம் அன்புடைமை நோக்கி போவோம். அன்புடைமை என்பது அன்பு, பாசம், கருணை, மனிதநேயம் இவை எல்லாவற்றின் அடிப்படையான சொற்களை கூறும் ஒரு அற்புதமான அத்தியாயம். thiruvalluvar சொல்வது, மனுஷனுக்கு கல்வி, செல்வம், புகழ் எல்லாம் இருந்தாலும் அன்பு இல்லை என்றால் வாழ்க்கை முழுமையில்லை. அன்புதான் மனிதரை மனிதனாக ஆக்கும் உயர்ந்த பண்பு. இந்த அத்தியாயம் சொல்லும் முக்கியம்: அன்பில்லா வாழ்க்கை பயனற்றது. அன்புள்ள இடத்தில் சண்டை, பகை, தீமை நிலைக்காது. அன்பு மனிதனை உயர்த்தி சமூகத்தை கட்டமைக்கிறது. உலகத்தையே தாங்கி நிற்க வைப்பது அன்பு என்ற ஒற்றை சக்தி. thiruvalluvar அன்பை உயிரின் அடிப்படை, மனிதனின் இயல்பு, உலகின் நெஞ்சு துடிப்பு என்று வர்ணிக்கிறார். அதாவது அன்பே வாழ்க்கையின் சாரம், மற்றவையெல்லாம் அதற்கு பின் வரும். இந்த அத்தியாயம் குறள் எழுவத்தொன்று முதல் எண்பது வரை தொடரும். இன்று எழுவத்தி ஓராவது குறள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கூந்தால் ஆர்வலர் புன்கணீர் பூசும் தரும். இந்த குறளின் விளக்கம்: அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாள் உண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். எளிய முறையில் விளக்கம்: அன்பை யாராலும் ஒளி வைக்க முடியாது. நமக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படும் போது கண்களில் தானா கண்ணீர் வரும். அதுதான் நமக்கு உள்ள அன்பை காட்டுகிறது. ஆங்கிலத்தில் விளக்கம்: Can anyone hide true love? When the people we care about suffer, our eyes fill with tears and that alone reveals how much love we carry inside. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.